காலையிலே கவின் வந்துட்டு மரத்துல இருந்து பூ உடைச்சிட்டு வந்து ஆஞ்சிட்டு இருக்கா. பக்கத்திலே பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா வேப்பங்கொத்து, மாங்கொத்து, இந்த ஃபிளவர் மூணுத்தையும் வச்சு தோரணம் கட்டிட்டு இருக்காரு. இதை எல்லாத்தையும் பார்த்த உடனே நானும் இவங்களோட உட்காந்து தெருவுக்கே தோரணம் கட்டிட்டு இருந்தோம். என் தங்கச்சி பாத்தீங்கன்னா வாசப்படி, படிக்கட்டு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சிட்டு இருக்கா. வீட்டுக்கு போனா கொழுக்கட்டை, பொங்கல், கருவாட்டு குழம்பு. இப்பதாங்க புரியுது, எங்க ஊர்ல வந்து இன்னைக்கு கூழ் ஊத்துறாங்க. இந்த பாருங்க மாரியாத்தா கூழ். அது எங்க சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் இந்த இலைய எல்லாத்தையும் அசக்கி விடுறாங்க. அதுல என்ன சயின்ஸ் இருக்கு? மாரியாத்தாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கோவிலாண்ட போனா அங்க கரகம் ஜோடிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு முன்னாடியே கவின் வந்துட்டு இருக்குங்க. அங்க பாருங்க, அந்த செவுத்து மேல ஏறி உட்காரதுக்கு என்ன முக்கு முக்கிட்டு இருக்கா. இப்பதான் வீட்டாண்ட பார்த்தோம், அதுக்குள்ள ரெடி ஆயிட்டு கவின் இங்க வந்துருச்சுங்க. காலையில கொஞ்சமா கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டோம். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் எங்க அத்தை வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. மதியத்துக்கு மேல கோவிலாண்ட பம்ப சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு போய் பார்த்தா ஜோடிச்சு வச்ச கரகம் எல்லாத்தையும் நம்ம டீம் பசங்க தூக்கிட்டு ஊர்வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்குறதுக்கு என்னமோ வெயிட்டே இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா தூக்குறவங்களுக்கு தான் தெரியும், கையெல்லாம் அசந்து போயிருங்க. மாரியாத்தாவை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம டீம் பசங்க எல்லாம் அழகா ஊர்வலம் சுத்தி வந்துட்டாங்க. சாமி கும்பிடும் போது எங்க அம்மா தேங்காய் தட்டை என் கையில குத்துட்டாங்களா. இங்க பாருங்க, இதுல யாரு பூசாரின்னு எனக்கே டவுட்டா இருந்துச்சு. நான் சொன்னேன்ல, இங்க பாருங்க, கரகம் கொஞ்சம் வெயிட் தான். அதுக்கப்புறம் ஒருத்தனால தூக்க முடியும்னு சொல்லிட்டு இன்னொருத்தனுக்கு மாத்தி வச்சோம். சாயந்தரம் நாலு மணிக்கு மேல ஊர் ஜனம் எல்லாரும் ஊத்தி வச்ச கூழ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொப்பரையில ஊத்தி வச்சாச்சு. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு சாமி வந்ததுக்கு அப்புறம் அந்த சாமி கிட்ட ஊருடைய நல்லது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டாங்க பூஜையை முடிப்பாங்க. கடைசியா வந்து சொம்போ டீப்புனோ எடுத்துன்னு வந்து மாரியாத்தா கூழை வாங்கின்னு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நான்லாம் வருஷம் வருஷம் டீப்புல தான் வாங்குவேன்.
என்னாடி இது?